Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு ரொம்ப சூப்பரான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பதிவு. நீங்கள் கேட்டிருந்த நிறைய விஷயங்கள் இந்த வீடியோவில் காட்டியிருக்கேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். பிடிச்சிருந்ததுன்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். இப்போ சனிக்கிழமை காலையிலே வாசல் தெளித்து வெளியில் வந்து சிம்பிளாக ஒரு ரங்கோலி கோலம் போட்டுட்டு வெளியில் வீட்டுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஒரு அடுக்குமல்லி பூச்செடி ஒன்று வச்சுருக்கேன். அது தலையவே விடாதுங்க. ஆடு வந்து எப்போதுமே இந்த ஆடு மேய்க்கிறவங்க விட்டு மேய்ச்சிட்டு போயிடுவாங்க. அதில் ரெண்டு அதில் ஒன்று ரெண்டு தப்பிச்சு பூ பூக்கிற பூ ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு பூ கொடுக்கும். ரொம்ப அப்படியே மணமாக இருக்கும். வாசலுக்கு முன்னாடியே வச்சுருக்கேன். அது செடியாக வைக்கல, நம்மளுடைய அடுக்குமல்லி பூவிலேருந்து அதில் ஒரு குச்சி ஒடிச்சிட்டு போய் சும்மா ஊண்டி வச்சு விட்டேன். அது பார்த்திங்கன்னா நல்லா தழைஞ்சு சூப்பராக வந்துருச்சு. நிறைய அது பெரிய செடியாக இருக்க வேண்டியது. ஏற்கனவே இங்கே வீடு வந்ததுக்கப்புறம் முன்னாடி எல்லாம் க்ளீன் பண்ணோம்ல, அப்போ ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வெட்டி விட சொல்லிட்டேன். வேர் மட்டும் இருக்கட்டும், கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணி விட்டுருங்க அப்படின்னு சொன்னேன். அதை கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணி விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் தழைஞ்சு இப்போ வந்து சீசன் இல்லையா, இப்போ இந்த வெயில் காலத்துக்கு தான் பூக்கள் வந்து நல்லா பூக்க ஆரம்பிக்கும். நல்லா பூத்துட்டு இருந்தது. அப்படியே அது செடி ஃபுல்லாகவே மொக்கு மொக்காக இருந்ததுங்க. அப்படியே குட்டி குட்டியாக வந்துருந்தது. நான் கொஞ்சம் நல்லா கொஞ்சம் ஒயிட்டாக வந்ததுக்கப்புறம் வீடியோவில் காட்டலாம் அப்படின்ட்டு இருந்தேன். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த ஆடு மேய்க்கிறவங்க விட்டு மேய்ச்சிட்டு போயிட்டாங்க. அதில் தப்பிச்சது தான் ஒரு ரெண்டு மூணு பூ வந்து தினமுமே பூக்கும். அதுவும் அந்த சங்குப்பூ செடியும் ஒன்று இருக்குது, அதையுமே பறித்து கொண்டாந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாசலுக்கு முன்னாடி ஒரு ரங்கோலி கோலம் ஒன்று போட்டுட்டு அப்படியே எப்போதும் போல் வேலை செய்ய ஆரம்பித்தேன். ஒரு ரெண்டு நாள் நான் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து செய்யலை. காரணம் என்ன அப்படின்னா டயட்டில் இருக்கிறதுனால ரொம்ப வாக் போயிட்டுருக்கிறேன். வாக்னா வந்து ரொம்ப உடம்பை வந்து ஸ்ட்ரெயின் பண்ணிக்கிறது இல்லை. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒன் ஹவர் தினமுமே ஈவினிங் வந்து ஆறு டு ஏழு ஒன் ஹவர் நடக்கிறேன். அதனால காலையில் கொஞ்சம் ரொம்ப கொஞ்சம் டயர்டாக இருக்குது. ஏன்னா எல்லாமே சாப்பாடெல்லாம் வந்து கம்மி பண்ணிட்டேன். ஒரு சகோதரி கூட கேட்டிருந்தீங்க, அக்கா டயட் பிளான் பற்றி சொல்லுங்க அப்படின்னு. நான் இப்போ தான் இருக்கிறேன். அதனால் நான் வந்து எந்த அளவுக்கு என் உடம்பு குறையுது அப்படிங்கிறத பார்த்துட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா எதையுமே நான் வந்து எடுத்தோம் கவுத்தோம் நம்ம எதையும் சொல்லக்கூடாது. அது ஒவ்வொருத்தருடைய உடம்பு வாக பொறுத்தது இல்லையா. இப்போ நான்லாம் பார்த்தீங்கன்னா பசியாக இருந்தாலும் பசியை வந்து பொறுத்துக்குவேன். சில பேருக்கு பசியே பொறுக்கவே முடியாது, ஏதாவது ஒன்று சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. நான் வந்து நொறுக்கு தீனியெல்லாம் எப்போதுமே சாப்பிட மாட்டேன். ஃப்ரூட்ஸ் எனக்கு பிடிக்கும், நொறுக்கு தீனி பிடிக்காது. அந்த டீ குடிக்கிற டைம் மட்டும் மிச்சர் மட்டும் கொஞ்சம் எடுத்துக்குவேன், கொஞ்சோண்டு எடுத்துக்குவேன். மற்ற டைம்லாம் உட்காந்துட்டு படுத்துக்கிட்டு நொறுக்கு தீனி சாப்பிட்றது அந்த பழக்கம் எப்போதுமே இல்லை, இப்போன்னு இல்லை, எப்போதுமே கிடையாது. அதனால் பார்த்தீங்கன்னா டயட்டில் இப்போ தான் இருக்கிறேன். அதனால் சாப்பாடு அளவும் கம்மி பண்ணியாச்சா, மதியம் சாப்பிட்றதே இல்லை, வெறும் ஃப்ரூட்ஸ் மட்டும்தான் எடுத்துக்கிறேன். அப்படிங்கிறப்போ ம மறுபடியும் ஈவினிங் ஒன் ஹவர் வாக் போகிறது, அது ரொம்பவே டயர்ட் ஆகுது உடம்பு. அதனால் காலையில் முழிப்பு வந்துடுது, எந்திரிச்சு அப்படியே வந்து உட்காந்துக்கிறது. ஆனால் நான் வந்து வீடியோலாம் எடுக்கிறதில்ல. எந்திரிச்சு அப்படியே சோபாவில் தீபமுமே ஏற்றலை, அப்படியே சோபாவிலே போய் அப்படியே கண்ணை மூடி விநாயகருக்கு முன்னாடி அப்படியே உட்காந்துக்கிறது. அதுக்கப்புறம் தான் வேலை செய்ய ஆரம்பிக்கிறது. கொஞ்சம் அந்த உடம்பு செட் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து மறுபடியும் பிரம்ம முகூர்த்த பூஜையை வந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நிறுத்தியிருக்கேன். நான் ஒரு வேண்டுதல் வச்சு தான் அது வந்து நான் ஆரம்பித்தேன். ஆனால் கண்டிப்பாக அது நடக்குங்கிற எண்ணம் வந்து என்னோடய எண்ணோட்டத்தில் அது ஓடிட்டே இருக்குது. கண்டிப்பாக அது நடக்கும், அதை நோக்கியே நானும் போயிட்டே இருக்கேன். எப்போதுமே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய எண்ணோட்டம் தான் நம்மளுடைய வாழ்க்கையை வந்து பிரதிபலிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நம்ம எண்ணம் எப்போதுமே நல்லா வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வாழ்க்கைக்கு எது தேவையோ அதை நோக்கி நம்ம ஓடிட்டு அதையே சிந்தனை பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா அது கண்டிப்பாக நடக்கும். அது வந்து எத்தனை பேருக்கு சாத்தியமாச்சு அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. ஆனால் நம்ம நினைக்கிற விஷயங்கள் அப்படியே அசை போட்டுகிட்டே இருந்தோம் அப்படின்னா அது வாழ்க்கையில் கண்டிப்பாக நடக்கும். அப்படி தான் அதை நினச்சிக்கிட்டே அப்படியே கண்ணை மூடிட்டே அப்படியே சோபாவில் விநாயகரை பார்த்தபடியே அப்படியே உட்காந்துட்டு அதுக்கப்புறம் எந்திரிச்சு போயிட்டு கொஞ்சம் வெளிச்சம் வந்ததுக்கப்புறம் தான் வேலைகள்லாம் செய்ய ஆரம்பித்தேன். மறுபடியும் வாசலில் கோலம் போட்டுட்டு எப்போதும் போல் தீபம் ஏற்ற ஆரம்பிக்கலாம். ஆ அந்த சிஸ்டர் கேட்டிருந்தாங்க இல்லையா, டயட் வந்து சொல்லுங்கள் சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு. டயட் வந்து நான் வந்து ஃபுல்லாக வந்து எதையுமே வெளியில் உள்ள எந்த ஒரு இதுவுமே எடுத்துக்கிறது கிடையாது. வீட்டில் கொஞ்சம் காலையில் என்ன செய்கிறோமோ அதை கொஞ்சம் எடுத்துக்குவேன். அதுக்குன்னு ரொம்ப மெனக்கிடவும் கிடையாது. அதை செஞ்சு சாப்பிடணும் இதை செஞ்சு சாப்பிடணும் அப்படி இல்லை. இருக்கிறதையே ரொம்ப அளவாக சாப்பாடுன்னா ரொம்ப அளவாக எடுத்துக்குவேன். மதியத்துக்கு வந்து சாப்பாடு எதுவுமே இல்லை. ஃப்ரூட்ஸ்னால் வெறும் இப்போக்கி தர்பூசணி மட்டும் நல்லா நிறைய வெட்டி நல்லா பசி அடங்குற அளவுக்கு சாப்பிட்டுக்கிறேன். அதோடு பார்த்திங்கன்னா ஈவினிங் ஒரு டீ குடிச்சிக்குவேன். அதுக்கப்புறம் ஃபுல்லாக ஒரு மணி நேரம் வாக், ஆறு டு ஏழு ஏழு ஒரு மணி நேரம் வந்து வாக் போயிட்டு மறுபடி வந்துட்டு வீட்டுக்கு வீட்டில் வந்து அப்புறம் சாப்பாடெல்லாம் செய்யணும் இல்லையா, அந்த வேலைகள்லாம் செய்வேன். அதுக்கப்புறம் வந்து என்ன இருக்குதோ அதை வந்து லிமிட்டாக எடுத்துக்குவேன். சாப்பாடு இருந்தாலும் சாப்பாடு சாப்பிட்டுக்கிறேன், இல்லை டிஃபனே செஞ்சாலும் டிஃபனும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தோசை அப்படி தான் சாப்பிட்டுட்டு இருக்கிறேன். நான் எந்த அளவுக்கு வெயிட்டு லாஸ் ஆகிறேன் அப்படிங்கிறத நான் பார்த்துட்டு உங்களுக்கு வந்து நான் வீடியோவாக கொடுக்குறேன். ஏன்னா இது வந்து என்னால் நான் ஒரு உறுதிமொழியாக எடுத்து தான் வந்து இதை செய்கிறேன். ஏன்னா நிறைய டைம் நான் இது மாதிரி இருந்திருக்கேன். ஆனால் வந்து விட்டுருவேன். உடம்பு ரொம்ப டயர்டாகுமா, அப்போ வந்து அட போப்பா அப்படின்ட்டு இருக்கிற வரைக்கும் நல்லா சாப்பிட்டுட்டு போகலாம் அப்படின்னு நினச்சிட்டு அதோடு அதை விட்டுருவேன். மறுபடியும் இப்போ தான் அதை வந்து சரி அப்படி தான் இருந்து பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இந்த ரொம்ப அதாவது ஏஜ் அதிகமாக இருக்கும், ரொம்ப லீனாக இருந்தாங்கன்னா பார்க்குறக்கு அழகாக இருப்பாங்க இல்லையா? அப்படி உள்ள அந்த வீடியோஸ் எல்லாமே நான் வந்து பார்க்குறேன். அதை பார்க்குறப்ப எனக்கும் அது மாதிரி ஒரு ஆசை, இந்த மாதிரி இருந்தால் நாம் எப்படி இருப்போம் அப்படிங்கிற மாதிரி. அது மாதிரி ஒரு மைண்டுக்குள்ளே வச்சுட்டு அப்படியே ஓடிட்டு இருக்கிறேன். பார்ப்போம். நான் வந்து வெயிட் லாஸ் ஆகிட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நான் வீடியோவில் சொல்கிறேன். நான் எப்படி இருந்தேங்கிறதையும் முழு பதிவாக சொல்கிறேன். ஏன்னா நான் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கேன், அதனால் நான் அதை பற்றி நான் சொல்ல மாட்டேன். ஓகேவா? நல்லா ஆகட்டும். வெற்றி அடைஞ்சிட்டேன் அப்படின்னா உங்களுக்கு முழு பதிவாகவே நான் வந்து கொடுக்குறேன். இப்போ சனிக்கிழமைனால வாசலுக்கு முன்னாடி கோலம் போட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து நிலைவாசல்லையும் கோலம் போட்டுட்டேன். அப்புறம் துளசி மாடத்துக்கிட்ட சங்கு சக்கரம் அது மட்டும் வரைஞ்சிருந்தேன். பூக்கார அம்மா இன்னைக்கு வரல, ஏன்னு தெரில. அதனால சரி பூ இல்லை, அதனால் வந்து நம்ம வீட்டிலையே வந்து இட்லி பூ பூத்துருந்தது. சரி அதையே பறித்து அப்படியே நிலைவாசலுக்கு உருளிக்கு அப்படியே வந்து துளசி மாடத்துக்கெல்லாம் வச்சிடலான்ட்டு அதையே பறிச்சுக்கிட்டேன். இட்லி பூ வச்சு சாமி கும்பிட்றது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்கப்பா. அது இதை பற்றி பார்த்தீங்கன்னா நீங்கள் படித்து பாருங்கள், கூகுளில் படித்து பாருங்கள். அவ்வளோ ஒரு விசேஷம் இந்த இட்லி பூ வச்சு சாமி கும்பிட்றது. பூக்கள் இல்லாத டயத்தில் அப்படியே வந்து பறிச்சிக்கிறது, மற்ற டைமு வந்து அப்படியே அது அந்த செடியில் இருந்தால் ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்ட்டு அப்படியே விட்டுறது. ஏன்னா முன்னாடியே இருக்குதா, வீட்டுக்கு முன்னாடியே போட்டிக்கோலையே இதே இடத்துல தான் இருக்கிறதுனால நல்லா அந்த கலரே நல்ல ஒரு வைப்ரேஷன் கொடுக்கும். நல்ல ரெட்டிஸ் கலராக இருக்கு இல்லையா, அதனாலே வந்து அப்படியே விட்டுருவேன். நல்லா அது எல்லாம் மலர்ந்ததுக்கப்புறம் தான் வந்து பறித்து கொண்டு போய் பெரும்பாலும் விநாயகருக்கும் முருகருக்கும் கற்பக விநாயகருக்கும் அந்த முருகருக்கு மட்டும் கொஞ்சம் வச்சு விட்டுட்டுருவேன். கொஞ்சம் பண்ணாரி அம்மனுக்கு கொஞ்சம் அப்படி வச்சு விடுவேன். அது போக ஒரு இது நல்லா பூத்துருந்தது, ஒன்று இப்போ தான் அப்படியே ஃபுல்லாக அரும்பாக மொட்டாக இருக்குது. இப்போ அப்படியே சாம்பிராணி காட்டிட்டு அப்படியே கொண்டு போய் முன்னாடி வச்சிடலாம். அதுக்கப்புறம் நம்மளுடைய நிலைவாசல் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து அப்படியே ஒரு மாதிரி ஒரு மாதிரி கிராக் விட்ட மாதிரி இருக்கும். அது கிராக் கிடையாது, இப்போ காட்டுற பாருங்களேன், இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் மஞ்சள் பூசணும் அப்படின்னா இது ஓரளவுக்கு தான் தெரியும். ஆனால் மஞ்சள் பூசலை அப்படியே த மஞ்சள்லாம் தொடச்சி எடுத்துட்டேன் அப்படின்னா இது மாதிரி தெரியும். இது வந்து கிராக்கு கிடையாது. நம்ம வீட்டுக்குள்ளே வந்து உட் ஒர்க் பண்ணாங்க. வீடெல்லாம் கட்டி கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷம் கழித்து தான் பார்த்திங்கன்னா, பதினஞ்சு வருஷம் இல்லை சாரி, ஒரு பத்து வருஷம் இருக்கும். பத்து வருஷம் கழித்து தான் வந்து அந்த உட் ஒர்க்கெல்லாம் வீட்டுக்குள்ளே செஞ்சோம். இப்போ D T V unit, modern kitchen, நம்மளுடைய பூஜை அறை, இது எல்லாமே வந்து அதுக்கப்புறம் தான் அந்த உட்டன் ஒர்க்கெல்லாம் செஞ்சாங்களா. அப்போ அந்த மெட்டீரியல்லாம் கொண்டாந்து வெளியில் போட்டிக்கோலில் தான் எல்லாம் அடுக்கி வச்சுருந்தாங்க. இப்போ வெளியிலேருந்து செஞ்சு உள்ளே எடுத்துகிட்டு போய் தான் எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்போ என்னாச்சு அப்படின்னா அவங்க போக வர இவ்வளோக்கும் சாக்கெல்லாம் நான் போட்டு விட்டுருந்தேன். ஆனாலும் போக வர போக வர அந்த சாக்கெல்லாம் அப்படி ஒதுங்குச்சு அப்படின்னா அதை எடுத்து கூட அவங்க போடுறதில்ல. நாமளாக பார்த்துட்டு சொன்னால் தான் செய்வாங்க. அப்படிங்கிறப்போ நாம் மறந்த டயம் கவனிக்காத டயத்தில் அந்த உட்டை எடுத்துகிட்டு போகிறது வர்றது இதில் பார்த்தீங்கன்னா அது அப்படியே ஒரு மாதிரி க இதாகிடுச்சு, கிராச்சஸ் ஆயிடுச்சு அந்த இடம்.
ஃபுல்லாக வந்து ஒரு மாதிரி கோடு கோடாக கிராச்சஸ் ஆயிடுச்சு. அதனால் நான் அந்த இடத்துல ஃபுல்லாமே கம்ப்ளீட்டாக பெயிண்ட் பண்ணி விடலாம் அப்படின்ட்டு இருக்கிறேன். அதை கூட ஒரு சகோதரி கேட்டுகிட்டே இருந்தாங்க, அக்கா நீங்கள் நிலைவாசல் பெயிண்ட் பண்ணி பெயிண்ட் பண்ணுறேன்னு சொன்னீங்க, இன்னும் நீங்கள் வீடியோவே கொடுக்கல அப்படின்னு ரெண்டு மூணு நாள் கேட்டுட்டீங்க. கண்டிப்பாக கொடுக்குறேன் சிஸ்டர், நானுமே அதை நினச்சிட்டே தான் இருக்கேன். டைம் இல்லாதனால தான் வந்து கொடுக்க முடியறதில்ல. கண்டிப்பாக நான் வந்து செய்வேன். அதை எப்படா நான் வந்து இப்போ பூஜை அறையை வந்து நீட் பண்ணிட்டேன், இந்த நிலைவாசல் வந்து ரொம்ப நீட்டாக கொண்டு வரணும்னு நினச்சிட்டு இருக்கேன். கண்டிப்பாக செய்வேன். அதுக்கப்புறம் அப்படியே வந்து பூஜை அறைக்கு ஹாலில் உள்ள விநாயகர்கிட்ட தீபம் ஏற்றிட்டு அப்படியே வந்து பூஜை அறையிலையும் சுவாமிக்கு பூவெல்லாம் வந்து நம்ம கா தோட்டத்திலே வந்து பூ வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஒன்று ரெண்டு பூ வந்து பூத்திருக்கும். இந்த மல்லிகைப்பூ பூக்கிற அன்னைக்குன்னு மட்டும் பறித்து டப்பாவில் போட்டு வச்சுக்குவேன். அப்புறம் வந்து சாமி கும்பிட்றப்போ எடுத்து சுவாமிகளுக்கு வச்சு விட்டுறது. அதே போல் ஒரு சகோதரி வந்து ஒரு நாள் முன்னாடி வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நான் விலாகில் சொல்கிறதா சொல்லியிருந்தேன். அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, middle class middle class house wife அப்படிங்கிற ஒரு ஐடி நேம். சிஸ்டர், என்னோடய பொண்ணு உங்கள் ரசிகை, செவன்த்து படிக்கிறா. நான் கிச்சனில் வேலை செய்யும்போது உங்கள் வீடியோ பார்த்துக்கிட்டே வேலை செய்வேன். இரண்டு நாள் முன்னாடி ஹாலில் சாப்பிட்டுட்டு இருந்தா நான் கிச்சனில் இருந்து உங்கள் வீடியோ ப்ளே பண்ணேன். உடனே ஓடி வந்துட்டா. செட்டிநாடு அம்மணி அக்காவான்னு சொல்லிட்டு சொல்லிட்டு அப்போது நான் சொன்னேன், அக்கா இல்லை அத்தை அத்தைன்னு. உடனே அவ சொல்கிறா செட்டிநாடு அம்மணி அத்தைன்னு. நிஜமாக சிஸ்டர், மனப்பூர்வமாக சொல்கிறேன். கேம் சேனல் தான் பார்ப்பாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நான் எப்பவும் திட்டுவேன், ஃபோன் எடுத்தால் யூஸ்ஃபுல்லாக வீடியோ பாருங்கள். இப்போது உங்கள் வீடியோ பார்க்குறாங்க பார்ப்பா. நீங்கள் கோலம் போடுறத பார்த்து அந்த அத்தை அழகாக கோலம் போடுறாங்க, நானும் கோலம் போட கற்றுக்கிறேன்னு கோலம் போட்டு ட்ரை பண்ணுறா. ரொம்ப நன்றி சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் சொல்லியிருந்தேன் உங்களுக்கு விலாகில் கண்டிப்பாக நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, ஒரே ஒரு நிமிஷம் இதை நான் சொல்லிடுறேன். இந்த மணி பிளான்ட் வந்து பூஜை அறைக்கு முன்னாடி மாட்டி வச்சுருந்தீங்கல்ல, அது எப்படி வளர்ந்துருக்குதுன்னு வீடியோவில் காட்டுங்கக்கா அப்படின்னு ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க. இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு சிஸ்டர் பாருங்கள். மேலேருந்து கீழே வரைக்கும் அது ரொம்ப குட்டியாக இருந்தது. இப்போ இந்த சைஸ் ஃபுல்லாக ரெண்டு பக்கமுமே நல்லா வளர்ந்துருச்சு. இப்போ இதில் வந்து நான் மறுபடியும் என்ன பண்ணணும் அப்படின்னா, இதை வளர்ந்து தொங்குது இல்லையா, இதை எல்லாமே மறுபடியும் உள்ளே ரவுண்ட் பண்ணி விட்டுட்டு ஃபுல்லாக கோகோ பீட் போட்டு வச்சோம் அப்படின்னா இது அங்கங்கே அந்த கணு இருக்குல்ல, அதில் வேர் பிடிச்சி அந்த செடி வந்து இன்னும் அடர்த்தியாக வளர ஆரம்பிக்கும். அப்போ அந்த தொட்டி ஃபுல்லாமே செடியாக இருக்கும். அது மாதிரி நான் செய்யணும். ஏன்னா ஃபுல்லாக வளர்ந்து வரட்டும் அப்படின்னு விட்டுட்டேன். அப்பப்போ மட்டும் லைட்டாக தண்ணி ஊற்றுவேன். ஒரு மூணு நாலு நாளைக்கு ஒரு டைம் எடுத்துக்கொண்டே வெளியில் கொஞ்ச நேரம் வெயிலில் வச்சுட்டு மறுபடியும் எடுத்தாந்து ஹேங் பண்ணி விட்டுருவேன். இந்த அளவுக்கு ஹைட்டாக நல்லா நீளமாக அழகாக வளர்ந்துருக்குது. இதை நீங்கள் வீடியோவில் காட்டுங்கன்னு சொன்னீங்க, அதுக்காகவே உங்களுக்காகவே காட்டியிருக்கேன்.
ஓகே, அந்த பாப்பாவுக்கு வந்து நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொன்னேன்னு சொல்லுங்கள் சிஸ்டர். உண்மையாலுமே வந்து இந்த கடவுளுடைய அனுகிரகத்தால் தான் எனக்கு இது மாதிரி குட்டி குட்டி ப ஃபேன்ஸ் எல்லாம் எனக்கு கிடச்சிருக்காங்க அப்படின்னு நான் வந்து மனதார நம்புகிறேன். நடிகர் விஜய் தான் சொல்லுவார், எனக்கு குட்டி ஃபேன்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க அப்படின்னு. இந்த சின்ன சின்ன குட்டி குட்டி பசங்க வந்து உங்களுடைய வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குங்கிறாங்க, உங்கள் வீடியோ பார்க்குறாங்க, நாங்கள் ஏதாவது செஞ்சால் நீங்கள் அம்மணி சேனல் பார்த்து தானே செய்கிறீங்க அப்படின்னு சொல்லி அந்த பசங்க வந்து கேட்குறாங்கன்னு எனக்கு ஒவ்வொரு டைம் கமெண்ட் பண்ணுறப்போ எனக்கு அவர் அந்த விஜய் நடிகர் விஜய் சொல்லுவார் இல்லையா மேடையில், எனக்கு குட்டி குட்டி ஃபேன்ஸ் எல்லாம் இருக்காங்க அப்படின்னு, அந்த ஞாபகம் தான் எனக்கு வரும். உண்மையாலுமே அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. எப்போதுமே நம்ம எல்லாரையும் கவர் பண்ணுறது அவ்வளோ ஒரு பெரிய சின்ன விஷயம் கிடையாது, ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். எல்லாருக்குமே பிடிக்கிற மாதிரி இருக்கிறது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். அதுவும் குழந்தைங்கள்லேருந்து எண்பத்தஞ்சு வயசு உள்ள அம்மா வரைக்கும் நம்மளுடைய சேனல் பார்த்து அவங்களுடைய பாராட்டாக இருக்கட்டும், அவங்களுடைய ஆசீர்வாதமாக இருக்கட்டும் எனக்கு கொடுக்குறப்போ ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் பெரிய அளவில் அச்சீவ் பண்ணிட்டேன் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி. நான் வந்து பாப்பா ரொம்ப கேட்டேன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோவை பாப்பா கிட்ட காட்டுங்க, ஓகேவா? பாப்பா பேர் சொல்லலை, அதனால் பேரும் வந்து எனக்கு தெரியல. இருந்தாலும் பாப்பா நல்லா படிங்க, நல்லா அறிவுபூர்வமாக இருங்க, பார்த்து பத்திரமா இருங்க, நல்ல விஷயங்களை கற்றுக்கோங்க, அம்மா சொல்கிறத கேளுங்க, ஓகேவா? சரி, இப்போ அப்படியே நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் கார்டனில் வச்சுருந்த அந்த நான் சொன்னேன் இல்லையா, மல்லிகைப்பூ வந்து செடியெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டு அதில் குச்சியை சும்மா ஊண்டி வச்சு அதை அப்படியே தழைஞ்சி வந்துருச்சு அப்படின்னு. அதைத்தான் நான் கொஞ்சம் முன்னாடி காட்டியிருப்பேன். சூப்பராக தழைஞ்சி வருது. நல்லா க்ரோ பேக் வாங்கி அந்த செடியை கொண்டு மேலே வச்சு விட்டுறலான்னு இருக்கிறேன். சும்மா யதார்த்தமாக வச்சு விட்டுவேன், அது நல்லா தழைஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் புதினாவுமே பார்த்தீங்க அப்படின்னா குச்சி வந்து சும்மா ஊண்டி விட்டேன். அந்த மல்லிகைப்பூ செடி கட் பண்ணி விட்ட உடனே கொஞ்சம் அதுக்கெல்லாம் உரம் கொடுத்துட்டு அந்த இதை ஊண்டி விட்டேன். அது பார்த்திங்கன்னா அதுவுமே சூப்பராக தழைஞ்சி வந்திருக்குது, நல்லா இருக்குது. இப்படி செடிகள் நம்ம வைக்கிறது தழைஞ்சி வர்றப்போ பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி நல்ல ஒரு ஹாப்பியாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் பூ இருந்தது, பறித்து மறுபடியும் வச்சுட்டு சரி சாப்பாடு செய்ய வந்தாச்சு. இன்றைக்கி வந்து என்ன பார்த்திங்கன்னா இது ஒரு நெய்ச்சோறு, அதாவது இந்த ரம்ஜானுக்கெலாம் செய்வாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு சாதம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னான் பையனுமே. வந்து சாப்பிட்டுட்டு காலையிலே வந்து டேஸ்ட்டு பார்க்குறக்காக கொஞ்சம் ஊட்டி விட்டேன். மறுபடியும் மதியம் சாப்பிட்டுட்டு ஈவினிங் வந்து சொன்னான், அம்மா இன்றைக்கி ரொம்ப சாப்பாடு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, இதே மாதிரி எனக்கு ரம்ஜானுக்கு பண்ணி கொடுங்க அப்படின்னா. இது பெரிய விஷயமா அப்படின்னு சொன்னேன். இது ஒன்றும் இல்லை, ரொம்ப ஈஸியாக செய்கிற சாப்பாடு தான். ஃபஸ்ட்டு வந்து தேவையான அளவு நெய் சேர்த்திட்டு அதில் பட்டை ரெண்டே ரெண்டு கிராம்பு, நிறைய போடக்கூடாது, வாசம் அதிகம் வந்துடும். ரெண்டு கிராம்பு, ஒரு பட்டை, ஒரு மூணு பிரிஞ்சலை போட்டு நல்லா தாளிச்சிட்டு இதில் சோம்பு வேணாலும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தாளிச்சிட்டு அதில் வந்து பெரிய வெங்காயம் ஒரு மூணு வெங்காயம், நல்லா மீடியம் சைஸ் வெங்காயம், நம்ம சாப்பாட்டுக்கு தகுந்த மாதிரி வெட்டி அந்த வெங்காயம் வந்து நல்லா பொன் முருவலாக வேகிற வரைக்கும் நல்லா வேக வச்சிருங்க. அது கூட இதில் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம், வேண்டான்னா விட்டுடலாம். அந்த தாளிதத்தில் கொஞ்சம் ரெண்டே ரெண்டு ஏலக்காயும் சேர்த்துக்கோங்க. நல்லா அது வதங்கினதுக்கப்புறம் நல்லா நான் ரெண்டு கை புதினா, இப்போ நான் ரெண்டு கட்டு புதினா வாங்கியிருந்தேன். அதில் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கட்டு அளவுக்கு அந்த புதினா மட்டும் எடுத்துக்கிட்டேன். அதை பறிச்சுட்டு நல்லா தண்ணியில் நல்லா ரெண்டு மூணு டைம் நல்லா கழுவிட்டு அந்த தாளிதத்துலேயே சேர்த்துக்கலாம். காரத்துக்காக பச்சை மிளகா ஒரு மூணு நாலு மிளகா சேர்த்துக்கலாம், அவ்வளோதான். இது நல்லா வெ வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து ஊற வச்சுருந்த அரிசியை எடுத்து அதில் போட்டுடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து சாப்பாடு எப்போதுமே டக்குன்னு ஆகணும் அப்படின்னா முன்னாடியே சுடுதண்ணி வந்து வச்சுருவேன். ஏன்னா வந்து டக்குன்னு விசில் வந்துடும், நம்மளுக்கு டைம் வந்து சேவ் ஆகும், வேலை வந்து சீக்கிரம் முடிகிற மாதிரி இருக்கும். குழம்பா இருக்கட்டும் சாப்பாடாக இருக்கட்டும் நீங்கள் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ ஹெட்லைட் இருந்தது அப்படின்னா நம்ம வந்து சூடு பண்ணிக்கலாம், இல்லை அப்படின்னா இன்னொரு அடுப்பில் கூட சுடுதண்ணி வச்சிடலாம். நம்ம இதெல்லாம் செய்கிறக்குள்ளே சூடு தண்ணி வந்து சூடாயிரும். தாளித்து விட்டோன்னே டக்குன்னு ஊற்றினோம் அப்படின்னா சாப்பாடும் சீக்கிரமாயிரும், குழம்பும் சீக்கிரம் ஆகிடும். இப்போ நல்லா ஒரு மூணு விசில் விட்டுட்டேன். நல்லா சாப்பாடு அவ்வளோ சூப்பராக வந்துருச்சு. மேலே மறுபடியும் ஒரு ஒன்றரை ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு அப்படியே நல்லா எல்லா சாதத்தையும் கலந்து விட்டாச்சு. அவ்வளோதான், கம கமன்னு சாப்பாடு வீடே மணத்துச்சு அன்னைக்கு. அவ்வளோ நம்ம மட்டன் பிரியாணி செஞ்சால் கூட இவ்வளவு டேஸ்ட்டாக இருக்குமா, இவ்வளோ மணமாக இருக்குமா அப்படிங்கிறது தெரியல. அவ்வளவு அருமையாக இருந்தது. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். எந்த பொடி எதுவுமே கிடையாது, அப்படியே நம்ம வந்து நெய்யிலே செய்கிறது தான் அந்த சாப்பாடு. அதுக்கப்புறம் அதுக்கு வந்து கத்திரிக்காய் பொரியல் தான் செஞ்சேன். இது ஏற்கனவே வீடியோலலாம் சொல்லியிருக்கேன், நம்ம எப்போதும் செய்கிற மாதிரி தான். இப்போ வரக்கூடிய நிறைய கமெண்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா, நான் அந்த பிரம்ம முகூர்த்த பூஜை அஞ்சு நிமிஷம் செஞ்சால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐயர் சொன்னார்னு சொன்னேன் இல்லையா, அதை பற்றியே கேட்குறீங்க, அது எந்த சேனல் அப்படின்ட்டு. சாரி, நான் எனக்கு சேனலை நான் வந்து மறந்துட்டேன், எனக்கு தெரியல அவருடைய பேர். நம்மளுடைய நான் கொடுத்த வீடியோவுக்கு கீழே நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த கமெண்ட்ஸை நீங்கள் படிச்சிங்கனாலே வந்து அவர் பேசியிருக்க அவருடைய பேரை போட்டிங்கனாவே வரும்னு நான் நினைக்கிறேன். அதனால் பாருங்கள். அதே போல் ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க, நீங்கள் பிகைன் சுட்டு பிகைன் சுட்டை மட்டும் நீங்கள் வந்து சொல்கிறீங்க, ஏன் அந்த சேனலை சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேட்டீங்க. அப்படியெல்லாம் இல்லை, சொல்லக்கூடாதுலாம் இல்லை. அப்படி சில சில ரூல்ஸ் வந்து யூடியூப் சேனலில் இருக்குது. அது வந்து ஒரு செய்தி சேனல் மாதிரி தான் பிகைன் சூட்ஸுங்கிறது. இது பார்த்தீங்க அப்படின்னா தனிப்பட்ட ஒரு சேனல் அப்படிங்கிறப்போ நாம் வந்து நல்ல விஷயங்களை தான் சொல்கிறோம். ஆனால் வந்து சில பேர் காப்பிரைட் கொடுப்பாங்க, இதெல்லாம் வந்து ஸ்ட்ரைக் கொடுப்பாங்க. இந்த விஷயங்கள்லாம் வந்து யூடியூப்பில் இருக்குது. நீங்கள் சும்மா பேசுகிறதுக்காக வந்து ஏன் இதை சொல்ல மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நீங்கள் வந்து நினைக்கலாம். இது சாதாரணமாக எல்லாருக்குமே உள்ள ஒரு கேள்வி தான். யூடியூப்பில் அப்படின்லாம் ஒரு ரூல்ஸ் இருக்குது. இது வந்து நம்ம ஒருத்தருடைய பேரையே சொல்லக்கூடாது அப்படிங்கிற ரூல்ஸ் எல்லாமே வந்து யூடியூப்பில் இருக்குது. அவங்களுடைய பர்மிஷனோட தான் நம்ம எதுவுமே செய்யணும். அப்படிங்கிறப்போ நாம் போய் அங்கே போய் பர்மிஷன்லாம் கேட்டுக்கிட்டுலாம் நம்ம வந்து நம்மளுடைய வீடியோவில் சொல்ல முடியாது இல்லையா? அதனால தான் நான் அந்த ஐயர் பேரை கூட நான் வந்து சொல்லலை.
அதனால் அது வந்து பார்த்த எல்லாருமே நிறைய பேர் பார்த்ததாகவும் சொல்லியிருந்தாங்க. அவருடைய பேரையும் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. உங்களுக்கு அவர் பேசுனது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நான் சொன்ன விஷயத்தை தான் அவருமே சொல்லியிருக்காரு, நான் சொல்லலை. அது அவர் சொன்னதை நான் என்னோடய சேனலில் சொல்லியிருக்கேன். நான் சொன்னதை நீங்கள் கேட்கணும் அப்படின்னா அவரோட சேனலை பாருங்கள். ரொம்ப குழப்பமாக இருக்குல்ல, குழம்பிக்காதீங்க, அப்படி பாருங்கள், ஓகேவா? அதனால நீங்கள் வந்து அந்த கமெண்ட்ஸை படிங்க, அதில் அந்த ஐயர் பேர் போட்டிருப்பாங்க, அதையும் நீங்கள் போய் பார்த்துக்கங்க. பார்த்துட்டு உங்களுடைய கம் உங்களுடைய டவுட் ஏதாவது இருந்தாலுமே நீங்கள் கிளியர் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாப்பாடெலாம் செஞ்சு முடிச்சுட்டு தம்பியெல்லாம் கிளம்பி போனதுக்கப்புறம் பாத்திரமெல்லாம் கழுவிட்டு கொஞ்சம் கிச்சன்லாம் நீட் பண்ணிவிட்டு, சரி கொஞ்சம் ஒரு பத்து பதினோரு மணி போல் என்ன பண்ணேன், இந்த குலோப் ஜாமுன் செஞ்சு கேட்டுகிட்டே இருந்தாம்மா, ஈவினிங் வர்றக்குள்ளேயும் செஞ்சு வச்சுருங்க அப்படின்ட்டு. சரி ஓகே, அவன் வர்றக்குள்ளேயும் செஞ்சு ஆற வச்சு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிட்டோம்னா ஈவினிங் வர்றப்போ ரொம்ப கூலிங்காக இருக்குமே அப்படின்ட்டு அதையுமே செஞ்சேன். இதெல்லாம் அப்போ வாங்கினது அப்படியே இருந்தது. சரி ரெண்டு பேக்கெட் இருந்தது, ஒரு பேக்கெட் மட்டும் இப்போ செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சேன். ஃபஸ்ட்டு என்ன பண்ணேன்னா மாவை பிசைஞ்சு நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டேன். பத்து நிமிஷம் ஊறினா போதும், ஆனால் நான் அரை மணி நேரம் ஊற வச்சுட்டேன். நல்லா பால் காய்ச்சிட்டு பாலை வந்து நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் அந்த பாலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கெட்டியாக பிசைஞ்சு ஊற வச்சுருங்க. ஒரு அரை மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் நல்லா உருட்டும், நல்லா அழுத்தி ஃபஸ்ட்டு உருட்டிட்டு அதுக்கப்புறம் லைட்டாக மேலாப்பில் அந்த ரவுண்ட் ஷேப் கொண்டு வந்துட்டு உருட்டினோம் அப்படின்னா வெடிப்பு இல்லாமல் அந்த குலோப்ஜாம் வந்து ரொம்ப சூப்பராக ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதுக்கு தேவையான அளவு நம்ம ஜீரா வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து இன்னொரு அடுப்பில் வந்து அது ரெடி பண்ணிட்டேன். நல்லா சூடாக இருக்கையிலே வந்து இது மாதிரி போட்டு நல்லா மொத்தமாக வந்து நல்லா கிளறி விட்டு அப்படியே ஒரு தட்டம் வச்சு மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா சூப்பராக ஊறிடும். ஒரு கால் மணி நேரம் கழித்து பார்த்தோம் எடுத்தோம் அப்படின்னாவே அவ்வளவு சாஃப்டாக இருக்கும். நல்லா குண்டு குண்டுன்னு சூப்பராக ரொம்ப சாஃப்டாக குலோப் ஜாமுன் ரெடி ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு நான் தான் டேஸ்ட்டு பார்த்தேன், ஏன்னா யாரும் இல்லை வீட்டில், அதனால் பார்த்த உடனே டயட் ஆகுது ஒன்றாவது எடுத்து அஞ்சு வை அப்படின்ட்டு அஞ்சு நானே எடுத்து வச்சு நானே சாப்பிட்டுட்டேன். யாரும் தப்பாக நினைக்காதீங்க, இனி சாப்பிட மாட்டேன். இப்படி தான் அப்பப்போ நம்ம வந்து அவசரப்பட்டுருவோம். அதனால தான் வந்து சொல்கிற சூப்பராக ஊறிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. சாப்பிட்டாச்சு. அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து ஒரு பதினோரு மணி வரைக்கும் செய்த வேலைகளை விலாகாக கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்ததுன்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வீடியோஸ் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. ப்ளீஸ் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ், உங்களுடைய லைக் தான் எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். என்னை வந்து அதிகமாக என்னை வந்து ஓட வச்சிட்டே இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா அதை நான் எதிர்பார்க்குறேன். கண்டிப்பாக கொடுப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.